Some energy விரலவை giving விரலவைமா foods are விரலவைமா ragi ball, rice, chapati, milk is a healthy drink.
Some energy giving foods are ragi ball, rice, chapati, milk is a healthy drink.
விரலை கூட என்கிட்ட கொடு. It keeps our teeth and bones strong.
Eight, keeps our teeth and bones strong.
Pulses, meat, fish and egg help us to grow.
Pulses, uh,
Pulses, meat, fish, nuts, fruits and vegetables keep us healthy and protect protect us from diseases.
Keep us healthy and protect us from diseases.
புரியுதா என்ன சொல்றாங்க? சம் இங்க பாரு, எனர்ஜி கிவிங் ஃபுட்ஸ்னா நம்மளுக்கு நிறைய ஆரோக்கியம் கொடுக்கறது, சக்தியை கொடுக்கறது ராகி பால். இங்க பாருப்பா, ராகி பால்னா என்னது? கேழ்வரகுல பண்ண உருண்டை. அரிசி, ரைஸ்னா அரிசி சாதம். சப்பாத்தினா நம்ம சாப்பிட்றோம்ல கோதுமை மாவுல சப்பாத்தி. அதே மாதிரி பால் தினமும் நம்ம குடிக்கணும். பால் குடிக்கிறதுனால எலும்புகளும் பற்களும் வலுவாகுது. பல்சஸ்னா பருப்பு வகைகள், கறி, மீன், முட்டை இதெல்லாம் நம்ம சாப்பிட்டாதான் நல்லா வளருவோம்.
பல்ல
நட்ஸ்னா கொட்டைகள், ஃப்ரூட்ஸ்னா பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்டாதான் நோய்கள்லாம் எதுவுமே நமக்கு வரவே வராது.
வந்து
குரோனா வளர்றது, குரோனானது வளர்றது.
வளருது.
ஓகேவா? அன்பு உறவுகளே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. என்னப்பா ஆகணும் நீ? ஆகணும் சயின்டிஸ்ட். நீப்பா? மில் மிலிட்ரியில போலீஸ் அந்த மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறாங்க.
மிலிட்ரியோ
பேர் சொல்லுப்பா.
யாத்விக் யாத்தஷ் ஆர்டிஸ்ட்
யாத்விக்கும் பேர் சொல்லுப்பா. யாத்தேஷ். வாயில வைக்கக்கூடாதுப்பா. ஸோ அன்பு உறவுகளே, நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நோட் புக்ஸு, பென்சில்ஸு, பேனா, இரேசர் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சயின்ஸ் வச்சுறாங்க.
நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், தள்ளி வைப்பா. ஸோ குழந்தைங்க பன்னெண்டாவது வரைக்குமே நம்ம இலவசமாக டியூஷன் வகுப்புகள் ஒரு பதிமூணு வருஷமாகவே நான் சொல்லி கொடுத்துட்டே தான் வந்துட்டுருக்கிறேன். என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு சில உதவிகள் படிக்கிறதுக்கு நான் செய்துட்டு வரேன். ஸோ இதை நான் தொடர்ந்து நான் செய்வேன். என்னோட ஆசை என்னென்னா, ஒரு பன்னெண்டாவது வரைக்கும் கிட்ட வாப்பா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் படிக்க சொல்லி கொடுத்துருவோன்னா அதுக்கு மேலே அவங்க வந்து மேல் படிப்பு நிச்சயமாக படிக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும்னா, என் கூட சேர்ந்து நீங்களும் குழந்தைங்களுடைய கல்வியில் வளர்ச்சிக்கு உதவணும், சேவைகளில் பங்கெடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த உதவிகள், ஒரு சின்ன ஒரு பென்சில் வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப சந்தோஷம். தேவைப்படுறவங்களுக்கு நிச்சயமாக நான் கொண்டு போய் சேர்த்துருவேன். வீடியோஸும் அதே மாதிரி ஃபோட்டோஸும் நம்ம சேனல்லையும் நான் போட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், போலீஸ் யார்? போலீஸ் பாய் சொல்லுங்கள். பாய். சயின்டிஸ்ட் பாய் சொல்லுங்கள். Bye. Thank you friends.
military.
Military bye சொல்லுங்கள்.
பாய்.
பாய். ஆஃப் பண்ணுப்பா.